ம்.
எப்பா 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 சாமி, எப்பா தயவு செஞ்சு சொல்கிறேன், பொம்பளைங்க நாலு பேர் சேர்ந்துங்கன்னு எங்கன்னா போய் புது துணி எடுத்தா எடுங்க, எடுக்கா காட்டி போங்க.
ம். ம்.
ஃபங்க்ஷனுக்கு புது துணி போட்டால் போடுங்க, போடா காட்டி போங்க, இல்லை ஃபங்க்ஷனுக்கு கூட வராமல் போங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இந்த மாதிரி துணி எடுக்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும் மட்டும் என்னை கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கா, நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன். இதுதான் கடைசி.
ஏய், லேடிஸ்னா அப்படிதான் இருப்பாங்க. நாலு கடை ஏறி இறங்கி தான் பார்ப்பாங்க எங்க கம்மியா இருக்குன்னு.
லேடிஸ்னால் நாலு கடை ஏறி இறங்குவாங்க, நீங்கள் இருபத்தஞ்சி கடை ஏறுறீங்களே,
ம். ஆமா, நாங்க நாலு பேர் போனோம்ல, அதனால தான் நாலு பேருக்கு எடுத்தோம் எடுத்தோம் அதனால தான்.
அதில் மூணு கடைக்கு திருப்பி திருப்பி மூணு முறை போனீங்கடி, என்னால் முடியல. கடைசியில் இருபத்தஞ்சி கடை ஏறிட்டு ஃபஸ்ட்டு எந்த கடைக்கு போனீங்களோ அதே கடைக்கு போய் அதே துணியை எடுக்கிறீங்க.
நான்
இதுக்கு எதுக்கு நீங்கள் இருபத்தஞ்சி கடைக்கு போகணும்? மொதல் கடையிலே பார்த்துட்டு வந்துடலாமே.
நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்க.
எப்பா சாமி.